கவுன்சிலரை விட்டு மிரட்டுறாங்க, சிஏ விட்டு மிரட்டுறாங்க, அதிகாரிகளை விட்டு மிரட்டுறாங்க. வீடு தரேன், 5000 ரூபாய் பணம் தரேன், அரசு பணிக்கே வாய்ப்பே இல்லைன்றீங்க, கொள்கைன்றீங்க. என்னத்த நீங்கள் கொள்கை செஞ்சு எங்கள் வீட்டில் பசங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்க போறீங்க? முதல்ல எல்லாமே செய்யுங்க. சொன்ன வாக்கே நிறைவேற்றலை, இப்போ சொன்னது ஏன் நீங்கள் நிறைவேற்ற போறீங்க? இன்னும் 6 மாசம்தான். இன்னைக்கு எப்படி நடு ரோட்டில் உட்கார வச்சாங்களோ அதே போல் பேப்பரில் சுற்றி எங்களை தூக்கி விசிற வச்சிருப்பாங்க, போலீஸை விட்டு எங்களை அடிக்க வச்சிருப்பாங்க.
Sekar babu ஏன் பொய் சொல்றாரு?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வறந்து கொடுக்கும் பெருமானே, அந்த மாதிரி அவர் பொய்யிலேயே வளர்ப்பாரு, பொய்யிலையும் இருப்பாரு, குப்பையிலேயே நடக்க மாட்டாரு. குழியில தள்ள பாக்குறீங்க, எல்லாம் பொய்யான வார்த்தை. அவங்க கொடுக்குற தகவல் எல்லாமே பொய், எதுவுமே உண்மை கிடையாது. திரும்ப திரும்ப எங்க கூட்டத்தை கலைக்க பாக்குறாங்க, ஆளுங்களை விட்டு மிரட்ட பாக்குறாங்க. ஜெமினி கணேசன் நடிச்சிட்டு போயிட்டாரு, சிவாஜி கணேசன் போயிட்டாரு. நெக்ஸ்ட்டு நம்ம sekar babu அமைச்சர் அவர்களை தான். உங்களுக்கு தைரியம் இருந்தா, உங்களுக்கு எங்களை தொட விருப்பம் இருந்தா 2000 பேரையும் கொண்டு போய் புழல் ஜெயில அடைச்சி வைங்க பார்க்கலாம். அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனுஷனா கூட பார்க்க மாட்டேன்றாங்க, குப்பையில தூக்கி போடுறாங்க. தனியார் மையம் ராம்கி ரத்து செய்யற வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருப்போம்.
தமிழக வெற்றி கழகம் ஆதரிக்குது, அதிமுக ஆதரிக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்குது, ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியுமே ஆதரிக்குது. இருந்தும் ஏன் அரசாங்கம் வந்து உங்களுடைய கோரிக்கைக்கு செவி மடக்கலன்னு நினைக்கிறீங்க?
காது கேட்கல, காது கேட்கல, மனம் இறங்கல.
காது கேட்கல,
அவங்க வந்து கார்பெண்டருக்கு அடிமை ஆயிட்டாங்க, அவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு இறங்கிட்டாங்க.
ஓ,
அவங்க கிட்ட இருந்து கை நீட்டு பணம் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பணம் கொடுக்கறது இல்லை, நம்ம எதுவுமே பண்றது இல்லை. கார்பெண்டருக்கு அடிமை ஆயிட்டாங்க அவங்க.
ரஜினி நடிச்ச காலா படத்துலலாம் இதே மாதிரியான ஒரு போராட்டம் நடக்கும். ஒட்டுமொத்த பாம்பவே ஸ்தம்பிச்சு போயிடும். எல்லா தூய்மை பணியாளர்களும் போராட்டம் நடத்துவாங்க. ஆனா நீங்க 12 நாளா போராட்டம் நடத்துறீங்க, சென்னையில எந்த இடமும் பாதிக்கப்படல, அந்தந்த பணி நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப குறிப்பிட்ட சில பேர் மட்டும் தான் போராட்டம் நடத்துறாங்க, பெரும்பாலும் ஆதரிக்கிறாங்களா?
அதெல்லாம் போய், அதெல்லாம் போய் ஒட்டுமொத்தம் பேரும் தூய்மை பணியாளர்கள், NULM பணியாளர்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க காசு கொடுத்துட்டு கவுன்சிலர் 3 பேர், அவங்க 3 பேர், இவங்க 3 பேருன்னு சொல்லி வேலைக்கு சேர்த்த ஆளுங்க தான் இருக்கிறாங்க. 25%ன்றாங்க, 203 பேர் சேர்ந்தாங்கன்றாங்க. அதெல்லாம் பொய்யான வார்த்தை. அவங்க சேர்த்து, ஆனால் எங்களுடைய எதிர் தொழிலாளிங்க யாருமே போய் சேரலை, எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. டெய்லி கையெழுத்து வாங்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாளுக்கும் இவ்வளோ இவ்வளோ பேட்சுன்னு ஒவ்வொரு வார்டுக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல 12 நாள் நீங்க போராட்டம் நடத்துறீங்கன்னா chennai மாநகராட்சியில இந்த குப்பையெல்லாம் தேங்கி போயிட்டு அந்த தெருக்கெல்லாம் சுத்தம் பண்ணாம அந்த இடம்லாம் நேரம் நாரி போயிருக்கும்ல, ஒரு புரிதலுக்காக கேக்குறேன். ஆனா அந்த பணிகள்லாம் அன்றாட நடந்துகிட்டு இருக்கதா எல்லாரும் சொல்றாங்கல்ல, அப்ப உங்க போராட்டத்துக்கு ஆதரவு கம்மியா இருக்கும்.
இல்ல இல்ல, நடக்கல, வேலையே நடக்கலன்றதுனால தான் எங்களை கூப்பிட்டுக்கன்னு இருக்கிறீங்க. நடக்கிறதா இருந்தா ஏன் எங்களை கூப்பிடுவீங்க? நடக்கல. இன்னைக்கு கூட ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, உங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு, ராம்கில சேர. நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தனியார் மையத்தை தடுக்கிறதுக்கு தான் இந்த போராட்டம். நீங்கள் அதுலேயே வந்து சேர சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி சேருவோம்? அது சேர முடியாது. உறுதி வரைக்கும் அவர் தனியார் மையம் ராம்கி ரத்து செய்கிற வரைக்கும் நாங்கள் போராடிட்டு தான் இருப்போம்.
உங்களோட கோரிக்கைகள் என்னென்ன? மிக முக்கியமான ஒரு 5 கோரிக்கை இருக்கும்ல, அது 5மே சொல்லுங்க.
ஆமாம், 5 கோரிக்கைனா, முதல்ல ராம்கி தனியார் மையத்தை தடுத்து நிறுத்தணும். ரெண்டாவது என்னன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும். அதுக்கப்புறம் பணி நிரந்தரம் பண்ணலைன்னு கூட எங்கள் வழக்குன்றது நீதிமன்றத்தில் இருக்குது. எங்களை வந்து என்யூஎல்எம் ஸ்டாப்பாகவே இந்த 31ஆம் தேதி வரைக்கும் எந்த பணியில் நீடிச்சோமோ அந்த பணி எங்களுக்கு நீடிக்கணும். அப்படியே எங்கள் பணியை நாங்கள் துவங்கணும். அவ்வளோ. நீதிமன்றத்தில் எங்கள் வழக்கு இருக்குது. அதில் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் எங்களுக்கு தீர்மானம் வந்துடும். இவங்களை பணி நிரந்தரம் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்றது அங்கே வழக்கு நாங்கள் வாதாடி நாங்கள் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு என்னன்னா எப்போவுமே இந்த நிலையிலேயே எங்களுக்கு வேலை இருக்கணும், அவ்வளோதான். நாங்கள் மற்றபடி எதுவுமே அவங்கள கேட்கல.
உங்களுடைய போராட்டத்தை முடக்க நினைக்குதா அரசு? ஆகஸ்ட் 15 வச்சு
ஆமாம் ஆமாம், கவுன்சிலரை விட்டு மிரட்டுறாங்க, சிஏ விட்டு மிரட்டுறாங்க, அதிகாரிகளை விட்டு மிரட்டுறாங்க. வீடு தரேன், 5000 ரூபாய் பணம் தரேன், வீடு தரேன், வேலையே கொடுக்கலாமே.
வீடு கொடுக்குற காசுக்கு வேலையை கொடுத்துடலாம்.
அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு ஒரு அரசு பணி, எங்களுக்கே அரசு பணி இல்லை, கான்ட்ராக்டில் போய் சேர சொல்கிறீங்க. அது எப்படி எங்கள் பசங்களுக்கு அரசு பணி? அரசு பணிக்கே வாய்ப்பே இல்லைன்றீங்க, கொள்கைன்றீங்க. என்னத்த நீங்கள் கொள்கை செஞ்சு எங்கள் வீட்டில் பசங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க? முதல்ல எல்லாமே செய்யுங்க. சொன்ன வாக்கே நிறைவேற்றலை, இப்போ சொன்னது ஏன் நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க? இன்னும் 6 மாதம்தான், கவனத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. நாரவாயும் சொல்லுது, அந்த நல்ல வாய் இந்த நாரவாய், அவ்வளோதான். அமைச்சர் அவரு நல்ல ஒரு மூளையுள்ள அமைச்சராக வந்து பேசுகிறேன்னு நினைக்கிறாரு. ஆனால் ஏசியில் உட்கார்ந்த உங்களுக்கே மூளை இவ்வளோ வேலை செய்யுதுன்னா, வெயிலில் உட்காந்து வேலை செய்ய நாத்தடித்த குப்பையில் இருக்கிற எங்களுக்கு எவ்வளோ மூளை வேலை செய்யும் சொல்லுங்க? எங்களுக்கு இல்லையா மூளை? எங்களுக்கு தைரியம் வந்துச்சுங்க. எதனால? உழைப்போர் உரிமை இயக்கம் L2C ASTU மாநில தலைவர் கு பாரதி வழக்கறிஞரால எங்களுக்கு தைரியத்தை ஊட்டினாரு. தாய் வந்து எங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டினா, இவரு வந்து நாங்கள் வளர்ந்த பிறகு தைரியப்பாலை ஊத்துனாரு எங்களுக்கு. இவரால தான் நாங்கள் இங்கே நிற்கிறோம். இவர் இல்லைன்னா என்னைக்கோ எங்களை காகிதம் மாதிரி மடிச்சு இன்னைக்கு எப்படி நடுரோட்டில் உட்கார வச்சாங்களோ அதே போல் பேப்பரில் சுற்றி எங்களை தூக்கி விசிற அடிச்சிருப்பாங்க. போலீஸை விட்டு எங்களை அடிக்க வச்சிருப்பாங்க. போலீஸை விட்டு எங்கேயாவது ஒரு மண்டபத்தில் வச்சாங்க. எங்கள் சங்கம் நிற்குது, எங்களுக்காக நிற்குது. நாங்கள் அந்த தைரியத்தில் நாங்கள் நின்று இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்னா எங்கள் சங்கம் உழைப்போர் உரிமை இயக்கம் தான்.
Sekar Babu ஏன் பொய் சொல்றாரு?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே பிறந்து பொய்யிலே வறந்து கொடுக்கும் பெருமானே, அந்த மாதிரி அவர் பொய்யிலேயே வளர்ப்பாரு, பொய்யிலேயே இருப்பார், குப்பையிலேயே நடக்க மாட்டார். நாங்கள் அப்படிக்காது, உண்மையிலேயே இருக்கோம். வாக்குறுதி கொடுத்தோம், உங்களை தான் ஜெயிக்க வைப்போம்னு வாக்குறுதி கொடுத்தோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றோம். அந்த வாக்குறுதியே நாங்கள் கொடுக்கலன்றாரு. நீங்களா கொடுத்தீங்க வாக்குறுதி. முதலமைச்சரை கூப்பிடுங்க, ஸ்டாலின் அவர்களை கூப்பிடுங்க, அவரை கூப்பிட்டு அவரை கேளுங்க வாக்குறுதி கொடுத்தாங்களா இல்லைன்ட்டு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் யாருங்க? நீங்கள் போய் உண்டியை உடைக்கிற வேலை பாருங்க, பெருமாள் கிட்ட வேண்டுற வேலை பாருங்க, கோயில் கோயிலாக போகிற வேலை பாருங்க. அந்த வேலையை விட்டு chennai மாநகராட்சியில் உட்காந்துங்கன்னா எங்களுக்கு வந்து ஆர்டர் போகிறீங்க, ராம்கிக்குள்ளே போங்க, ராம்கிக்குள்ளே போங்க அப்படின்றீங்க. எந்த விதத்துலங்க நியாயங்க? ராம்கிக்குள்ளே போகிறதும் போகிறதும் எங்கள் விருப்பம், அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. எங்களுக்கு தனியார் மையம் வானான்றதான் இங்கே 12 நாளாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். மறுபடியும் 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 ஏங்க எங்களை அதில் குழியில் தள்ள பார்க்குறீங்க? எல்லாம் பொய்யான வார்த்தை, அவங்க கொடுக்குற தகவல் எல்லாமே பொய், எதுவுமே உண்மை கிடையாது. திரும்ப திரும்ப எங்கள் கூட்டத்தை கலைக்க பார்க்குறாங்க, ஆளுங்களை விட்டு மிரட்ட பார்க்குறாங்க. எந்த மிரட்டுக்கும் எங்கள் கூட்டம் பயப்படாத கூட்டம் இல்லை. எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு தான் இருக்கணும். பயந்து பயந்து வாழ்ந்தது போதும், வேலையே போயிடுச்சு. நாங்கள் 10 நாள் ஆனால் ஒரு மாதம் ஆனாலும் எங்கள் உயிரை விட கூட தயாராக இருக்கோம். நாங்கள் எல்லாருமே உழைக்கிற வர்க்கத்தில் இருக்கிறோம். எல்லாருமே ஒரே பேச்சில் தான் இருக்கிறோம். யாராலையும் எங்களால் கலைக்கவும் முடியாது. இந்த கூட்டத்தை குருவி கூண்டத்தை கலைக்க முடியாதுங்க. எல்லாமே ஒரு குருவி கூடாக வந்து சேர்ந்துருக்கோம். இந்த குருவி கூட்டில் மறுபடியும் ஏதாவது நல்ல செய்தி வந்து ஒரு நல்ல பழம் கொடுக்குற கனியாக தான் இருக்குமே தவிர இவங்க கொடுக்குற விஷம் கனியால் நாங்கள் போக மாட்டோம்.
ஒருவேளை உங்களுடைய கோரிக்கைக்கு இந்த திமுக அரசு செவி மடுக்கலைன்னா என்ன பண்றீங்க அடுத்த கட்டமா?
அடுத்த போராட்டம் தான் தொடரும் தொடரும். மழையா இடியா புயலா எது வந்தாலும் துப்பாக்கி எடுத்து சுடுறாங்களா, ரிமாண்டு பண்ணி புழல்ல வைப்பாங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா, உங்களுக்கு எங்களை தொட விருப்பம் இருந்தா 2000 பேரையும் கொண்டு போய் புழல் ஜெயில அடைச்சி வைங்க பார்க்கலாம், அடைச்சி வைங்க பார்க்கலாம். எங்கள் மேலே கையை வச்சு பாருங்க பார்க்கலாம். அதனால் நீங்கள் அடித்தாலும் சரி, துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணாலும் சரி, அரெஸ்ட் வாரண்ட் வந்தாலும் சரி, நாங்கள் நிற்போமே தவிர இப்படி கையை வைப்போமே தவிர இப்படி கையை விரிச்சிட்டு ஓட மாட்டோம், நிற்போம்.
நீங்கெல்லாம் பயந்துருவீங்க, பேக் அடிச்சிருவீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்களா?
ஆமாம் நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்சா நாங்கள் பண்ண முடியுமா? அவங்க நினச்சா எதுவும் நடக்காதுங்க. நாங்கள் நினச்சா எது வேணாலும் செய்வோம். இப்போவே போய் கூட ripon building கூட உட்காரத்துக்கே நாங்கள் எங்களால் முடியும். ஆனால் எங்களை தொட உங்களால் முடியாது.
இது அரசுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே?
எல்லாமே தெரியும், எல்லாம் நடிப்பு, மகா திலகம் நடிப்பாக நடிக்கிறாங்க. நம்ம என்ன ஜெமினி கணேசன் நடிச்சிட்டு போயிட்டார், சிவாஜி கணேசன் போயிட்டாரு. நெக்ஸ்ட்டு நம்ம sekar babu அமைச்சர் அவர்கள் தான், மேயர் அவர் தான், குமர குருபரன், இவங்கெல்லாம் வந்து ஒரு நாடகம் மேடையை ஒன்று போடுறாங்க.
இப்ப இந்த
அது வந்து சுதந்திர தின அன்னைக்கு வெளியிடுவாங்க அந்த நாடக மேடையை. எல்லாரும் பார்க்கறதுக்கு வாங்க, அப்போ வந்து அவங்கள பேட்டி எடுங்க.
இப்ப உங்களுடைய வேலையை தனியார்கிட்ட கொடுத்ததுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கும்? வீட்டுல எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கும் உங்களுக்கு?
ஏன்னா தனியார் இடத்துக்கு நாங்கள் போகவே கூடாதுன்றோம்.
போகக்கூடாது. என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிப்பீங்க அதனால?
இன்னொரு இடத்துல இருந்து நிறைய கஷ்டம் அனுபவிப்போங்க, நிறைய கஷ்டத்தை அனுபவிப்போம்.
அது சொல்லுங்க, அப்பதான் மக்களுக்கு புரியும்.
எங்களுக்கு வந்து இத்தனை 15 வருஷமா செய்கிறோன்னா ஒரு கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கா, அடமானம் வைக்கிறதுக்காக நாங்கள் இத்தனை வருஷமா செய்கிறோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் வந்தால் எங்கள் அரசு, நாங்கள் ஒரு அரசு chennai மாநகராட்சியில் வேலை செய்கிறோன்றத, நிரந்தர பணி வேலை செய்கிறோன்றத எங்களுக்கும் ஒரு பெருமை இல்லைங்க. கான்ட்ராக்ட் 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 எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. கான்ட்ராக்ட் தூய்மை பணியாளர்களுமா அரசியலை விடுங்க, கான்ட்ராக்டு அரசியலை விடுங்க, நீங்கள் கான்ட்ராக்டுக்குள்ளே போங்க. 5 வருஷம் இறங்கிட்டு நீ தோற்று போனால் உங்களுக்கு எவ்வளோ வலி இருக்குமோ, 15 வருஷமாக நாங்கள் வேலை செஞ்சு வெளியே போனால் அப்போ எங்களுக்கு உங்களை விட வலி எங்களுக்கு இருக்காதாங்க. மழையிலையும் கொரோனாலையும் எல்லாத்தையும் வேலை செஞ்சு எங்களுக்கு ரத்தம் கொதிக்குதுங்க, கொதிக்குது. அவங்கள பேசக்கூடாது, இன்னமும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு மனுஷனா கூட பார்க்க மாட்டேன்றாங்க, குப்பையில் தூக்கி போடுறாங்க.
உங்களுக்கு சம்பளத்தை கம்மி பண்ணா ஸ்கூல் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, வீட்டுக்கு சாப்பாடு கஷ்டமா இருக்கும்.
ஆமாங்க, 7000 ரூபாய் கொள்ளடிக்கிறாங்கங்க. இதில் 6000 ரூபாங்க. கான்ட்ராக்டுக்குள்ளே போனால் 6000 ரூபாய், நாங்கள் போனால் அதில் 23,000 ரூபாய். எங்கள் தோழர் உண்ணாநிலை போராட்டம் இருந்து தான் சங்கத்து மூலியமாக எங்களுக்கு வாங்கி கொடுத்தது. 9 நீதிபதியை சந்திச்சு தான் இந்த சம்பளத்தை வாங்கி கொடு. அதை கூட ஒரு வருஷம் கூட இல்லைங்க எங்கள் கையில் வந்து. அதை கூட பிடுங்க பார்க்குறாங்க, திருடணுங்க. பிடுங்கி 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 இன்னும் எவ்வளோதான் சேர்த்து வைப்பீங்க? எதுக்கு தான் சேர்த்து வைக்கிறீங்க? மக்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக நாங்கள் வாழ்கிறோம், அவ்வளோதாங்க. நன்றி.